முதுமை என்கிறது ஒரு வரம். இது எல்லாருக்கும் கிடைக்காது, நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி எல்லா பெண்களும் வெளியே வந்து நம்ம ஐயோ நம்ம தனியாக ஆயிட்டோமேன்னு நினைக்காதீங்க. நான் வந்து என்ன செய்வேன், என் லைஃப் எப்படி போகும்னு என்னால் தெரியல. அந்த சமயத்துல எனக்கு நம்ம வீட்டிலேயே படுத்து முடங்கி போயிட்டோம்னா வியாதி நம்மளை முடக்கி போட்டுடும். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் ஜி சத்யா வல்லவன். இப்பொழுது எனக்கு வயது 73. நான் 1951 வருடம் திருச்சியில் பிறந்தேன். என் கூட பிறந்தவங்க 3 பேர், 2 தம்பி ஒரு தங்க. என் அப்பா பேர் கிருஷ்ணசாமி, அம்மா விஜயலட்சுமி. எங்கள் வீடு திருச்சியில் கீழப்புலிவார் ரோட்டில் இருந்தது. அப்போல்லாம் ஸ்கூலில் சேர்க்கணுன்னா 5 வயசு ஆனால் தான் ஸ்கூலில் சேர்ப்பாங்க. எங்கள் தாத்தா வந்து வயசானதுனால கண்ணும் கொஞ்சம் மங்கலாயிடுச்சு. என்னை ஸ்கூலுக்கு போகிறத பார்க்கணுங்கிற ஆசையில் 3 வயசுலேயே மேலதாளத்தோட லட்டெல்லாம் ஸ்கூலுக்கு எல்லாருக்கும் லட்டு கொடுத்து என்னை ஸ்கூலில் சேர்த்தாங்க. எங்கள் அப்பா டிரான்ஸ்ஃபரல் ஜாப், ஏன்னா டெலிஃபோன்ஸில் வேலை பண்ணதுனால ஒவ்வொரு ஊராக அவரோட எல்லா ஊருக்கும் நான் போயிட்டு இருந்தேன். மதுரை, மங்களூர், உடுப்பி. ஆனால் திருப்பியும் திருப்பூரில் தான் என்னோட 1வதா படிக்க ஆரம்பித்தேன். மறுபடியும் ஒரு 2வது 3வது வரைக்கும் படித்தேன். சேலத்துக்கு வந்த பிறகு என்னை பாவடி முனிசிபல் ஸ்கூலில் 4வது சேர்த்து விட்டார். அங்கே தான் என்னோடய ஸ்கூல் படிப்பை கண்டினியூ பண்ணேன். SSLC வரைக்கும் அதில் இருக்குது, அது வரைக்கும் அங்கேயே படித்து ஹைஸ்கூல் வரைக்கும் முடித்தேன். அதுக்கப்புறம் PUC வந்து சாரதா காலேஜில் படித்தேன். நான் வந்து சின்ன பிறந்தே படிக்கிறத விட ரொம்ப ஆக்டிவிட்டீஸ் எது இருந்தாலும் அதில் ஜாயின் பண்ணுறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். டான்ஸு, பாட்டு, ட்ராமா, என்ன இருக்கோ அதை ஸ்போர்ட்ஸு எல்லாத்துலேயும் ஜாயின் பண்ணிவிடுவேன். ஸ்போர்ட்ஸில் அத்லெட்டிக்காக இருந்தேன் சின்ன வயசில். நல்ல கப்ஸு, ப்ரைஸஸ்லாம் வாங்கியிருக்கேன். ஷார்ட் புட், ஜாவலின், மற்றும் லாங் ஜம்ப், ரன்னிங் எல்லாத்துலேயும் ப்ரைஸஸ் வாங்கியிருக்கேன். அதுவும் இல்லாமல் இந்த ஸ்கூல் டைமில் டான்ஸு, பாட்டு இதெல்லாம் எதுனாலும் ரெடியாக போயிடுவேன். அது எனக்கு ரொம்ப உதவியாக இருந்தது, ரொம்ப ஜாலியாகவும் இருந்தது. படிப்பு கொஞ்சம் சுமாராக தான் வந்தது. ஏன்னா இதுலெல்லாம் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணதுனால என்னால் படிப்பை ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. எங்கள் அப்பா எனக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாங்க. ஏன்னா மீதி பின்னாடி 2 பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க. பொண்ணு அடுத்தவ இருக்கா, அவளுக்கு கல்யாணம் பண்ணணுங்கிறதுனால எனக்கு ஒரு இடம் வரன் தேடினாங்க. என்னை பெண் பார்க்கறதுக்காக எங்கள் கணவர் வீட்டிலேருந்து புதுக்கோட்டையிலேருந்து வந்திருந்தாங்க.
நான் அந்த காலத்து பொண்ணுன்றதுனால அவரை நிமிர்ந்து கூட பார்க்கவே இல்லை. என் தம்பிங்கெல்லாம் எப்பவுமே ரொம்ப ஆசையாக ஓடி ஓடி வந்து எனக்கு ஒரு ஐடியா சொன்னாங்க. மாப்பிள்ளை வந்து நம்ம ஊர்லேயே ஒரு ஃபேமஸ் டாக்டர் இருக்கார்ல, அவர் மாதிரி இருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே, ஐயோ நம்ம பிள்ளைங்கள்லாம் சொல்றது கரெக்டாக இருக்கும்னு நானும் அவரை ஓகே சொல்லிட்டேன். நான் தான் முதல் பொண்ணுங்கிறதுனால எங்கள் அப்பா என் கல்யாணத்தை நல்லபடியாக தடபடலாக பண்ணார். நல்லா கிராண்டாக நடந்தது. அதுக்கப்புறம் நானும் என் கணவரும் அருமையான இடத்துலேருந்து வந்ததுனால அன்பானவராகவும் ஆதரவானவராகவும் இருந்தார். எல்லா விதத்துலையும் எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தார். கல்யாணம் ஆகி புகுந்த வீடு எனக்கு புதுக்கோட்டை இல்லையா, அங்கே தான் முத முதல்ல நாங்கள் போய் குடும்பம் நடத்தினோம். ஆனால் ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்ததுனால அவர் அண்ணா அண்ணிங்க எல்லாம் இருந்ததுனால ரொம்ப ஜாலியாக தான் இருந்தது எனக்கு. எனக்கு ஒரு அம்மா வீட்டிலேருந்து போயிட்டு ஒரு லோன்லியாக இருந்த மாதிரியே ஃபீலே ஆகலை. ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு அங்கே இருந்தேன். அப்புறம் நான் கன்சீவாக இருந்ததுனால எனக்கு ஒரு சன்னு பிறந்தான். அதுக்கப்புறம் இவருக்கு திருப்பியும் ஒரு ப்ரொமோஷன் வந்தது. அப்போது சென்னைக்கு கிடச்சிது. சென்னைக்கு வந்தோம். 78ன்னு நினைக்கிறேன் நான் வரும்போது. அப்புறம் வந்ததுக்கப்புறம் இங்கே அண்ணா நகரில் அப்போ தான் வந்து நாங்கள் முதல் முதல்ல குடியேறினோம். அருமையான இடம், எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம். அங்கே தான் இன்ன வரைக்கும் இருக்கேன். அதன் பிறகு எனக்கு ஒரு மகள் பிறந்தார். என் கணவரை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். ஏன்னா எனக்கு வந்து எங்கள் வீட்டில் வெளியே கூட அனுப்ப மாட்டாங்க ரொம்ப. அப்படிப்பட்ட வீட்டிலேருந்து வந்தானே கல்யாணம் ஆன பிறகு ரேடியோ லைசன்ஸ் போஸ்ட் ஆஃபீஸில் போய் கட்டணும்னு நினைக்கிறேன். அந்த காலத்தில் என்னை போய் கட்டு, நீ தான் கட்டணும்னுவார். நான் போக மாட்டேன், எனக்கு பயம், நான் வெளியெல்லாம் போக மாட்டேன்னுவேன். அவங்க வீட்லேயும் அண்ணிங்கெல்லாம் திட்டினாங்க, என்னடா பொம்பளை பிள்ளை வெளியே அனுப்புகிறேன்னு. ஆனால் அதேமாரி அவள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாரு. அதே போல் யாருக்காவது அவங்க ரிலேட்டிவ்ஸ்க்கு மணி ஆர்டர் அனுப்பணும்னா நான் தான் போய் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி அனுப்பணும்னுவார். அது மாத்திரம் இல்லை, பேங்க்கில் பணம் வேணும்னா அவர் பேங்க்ல இருந்து தான் ஆஃபீஸ்லேருந்து வந்திருப்பார். இருந்தாலும் நீ போய் பணம் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி என்னை தான் அனுப்புவார். நான் போய் அடுத்த நாள் பணம் எடுத்துகிட்டு வரணும். அந்த மாதிரியெல்லாம் பழக்குனது மாத்திரம் இல்லை, என்னை வந்து அப்பா வீட்டில் பியூசி தானே படிச்சிருந்தேன், அது பத்தாதுன்னு typewriting, English higher, Tamil higher, shorthand higher,
பிஏவும் அவர் தான் படிக்க வச்சார்.
எல்லாத்தையும் படிக்க வச்சு முனிசிபாலிட்டியில் நான் ஸ்டெனோகிராஃபராகவும் ஒர்க் பண்ணேன். இயல்பிலேயே எனக்கு யாருக்காவது ஹெல்ப் பண்ணணுன்ற எண்ணம் உண்டு. அதன் காரணமாக பக்கத்து பக்கத்து வீடுகளில் நம்ம வயசானவங்க, டாக்டர்ஸு, வேலைக்கு போகிறவங்க, இல்லை வயசானவங்கெல்லாம் இருந்தால் ஏதாவது கட்டிட்டு வர சொல்லுவாங்க, எலக்ட்ரிக் பில்லு, இன்ஸ்டால்மெண்ட்டு, இதெல்லாம் நான் போய் கட்டிட்டு வருவேன். அந்த மாதிரி இல்லை ஒரு பால் கார்டு வாங்கிட்டு வான்னு சொல்லுவாங்க. எனக்கு வாங்கும்போது அவங்களுக்கு சேர்த்து வாங்கிட்டு வருவேன். இது வந்து கேவலமாக நான் நினைக்கல, ஒருத்தருக்கு உதவி பண்ணுறதா நினச்சி அவங்களுக்கு பண்ணிகிட்ருப்பேன். இந்த மாதிரிலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி சமயத்தில் எனக்கு எங்கள் அம்மா வந்து ஒரு இதில் ரேடியோவில் பிரியா விஷன்னு கேள்விப்பட்டு எங்கள் அம்மா அதுக்கு கேள்வி பதிலெலாம் எழுதி போட்டு ப்ரைஸ்லாம் வாங்குவாங்க. அந்த பரிசுகளை வாங்கிறதுக்காக நான் மயிலாப்பூர் போனப்போ தான் நாடக கலைஞர் ராதுவின் மகள் பிரியா என்பவரால் நடத்தப்படும் அந்த பிரியா விஷனை பார்த்தேன். அப்புறம் அந்த பிரியா விஷனில் சேர்ந்தப்போ அவங்க எங்களுக்கு அடிக்கடி ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்ஸ் ஒரு 100 கொடுத்துட்டு எழுதிட்டு வாங்க, யார் நல்லா எழுதுறீங்களோ உங்களுக்கு பரிசு தருவேன். அது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. வீட்டில் உட்காந்து எல்லாத்தையும் எழுதி அதை கொண்டு சப்மிட் பண்ணுவோம், எங்களுக்கு பரிசுகள் கிடைக்கும், யார் நிறைய ஆன்சர் அதில் ஒரு சந்தோஷமாக இருந்தது. அதில் ஆனால் ஒன்றும் சர்வீஸ் ஒன்றும் இல்லைன்னும் போது என்னோட சிநேகிதி ஒருத்தர் சொன்னாங்க, டி நகரில் 2 இன்ஸ்டியூஷன் இந்த மாதிரி அசோசியேஷன் இருக்குது, அதில் வந்து நீ ஜாயின் பண்ணிக்கோ, அங்கே சேர்ந்தினா சர்வீஸ்லாம் இருக்குது அப்படின்னாங்க. அப்போ தான் முத முதல்ல ஜோதி மாதர் சங்கத்தில் வந்து சேர்ந்தேன். ஜோதி மாதர் சங்கத்தில் நான் சேர்ந்து ரொம்ப எனக்கு அது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஏன்னா அதில் நிறைய அவேர்னஸ் ட்ராமா போட்டோம் பல இடங்கள்ல. அதுவும் இல்லாமல் நிறைய டான்ஸ் கூட, எனக்கு இந்த வயசுலேயே டான்ஸ் ஆடுறேன்னா அதுக்கு காரணம் ஜோதி மாதர் சங்கம் தான். என்னை ஆட வச்சுருக்காங்க, நிறைய பாட்டுக்கு நான் ஆடியிருக்கேன். அதுவும் இல்லாமல் முக்கியமாக சொல்லணும்னா அங்கே ஆன்மீகம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பூஜைகள் நடக்கும், நல்ல நல்ல ப்ரோக்ராம் எல்லாம் அவங்க இப்போ கண்டக்ட் பண்ணுவாங்க. கேம்ஸ் எங்களுக்கு நிறைய வைப்பாங்க. நாலேஜுக்கு இம்ப்ரூவ் பண்ண எங்களுக்கு பிரெயின் ஒர்க் ஆகிட்டே இருக்கணுங்கிறதுக்காக லக்ஷ்மி மேடம் வந்து எங்களுக்கு ஏதாவது வேண்டிய நாலேஜ் கேம்ஸ் எல்லாம் நடத்துவாங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்கே அப்படி இருக்கு. அங்கே இருந்துட்டு இருக்கும்போது அங்கே உள்ள சிநேகிதிகள் மூலியமாக நான் சஞ்சு விமன் வெல்ஃபேர் அசோசியேஷன்னு டி நகரில் ஒன்று இருக்குது, அதுலேயும் 20 வருஷத்துக்கு மேலே இருக்கேன் நான். அங்கே ஜாயின் பண்ணேன். மரங்கள் நடுவோம். 100 ஸ்கூலுக்கு போய் 12th பிள்ளைங்களுக்கு ஒரு அவங்க காலேஜை ஃபேஸ் பண்ணால் என்னென்ன வேணுமோ, டிஃபிகல்ட் இருக்குமோ அதை பற்றி அவேர்னஸ் எல்லாம் நடத்தியிருக்கோம். இப்போ நேரடியாகவே நாங்கள் போவோம். அதில் சர்வீஸ் நிறையா இருக்கும். அதில் நான் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கேன்றது எனக்கு ஒரு பெருமையான விஷயம். அது இல்லாமல் விமன் எம்பவர்மெண்ட்டுக்காக நிறைய பண்ணுறோம். பெண்களுக்கு ஜுவல்லரி மேக்கிங், அப்புறம் அவங்களுக்கு ஹெல்த் கேம்ப்பு இதெல்லாம் நடத்துகிறோம். இது இல்லாமல் நாங்கள் நிறைய WA உடைய நாங்கள் ஒரு பார்ட்டுன்றதுனால அதையும் நிறைய செஞ்சிட்ருக்கோம். ஒரு வில்லேஜை அடாப்ட் பண்ணி அந்த வில்லேஜுக்கு வேண்டிய உதவியும் செஞ்சிட்ருக்கோம். இந்த அசோசியேஷனில் நான் ஒர்க் பண்ணுறதுக்கு பக்கபலமாக இருந்தது என் கணவர் தான். ஏன்னா எங்கேயாவது யாரும் அனுப்பிச்சிட்டு எங்கே காணோம் காணோம் தேடுவாங்க, எப்படி வீடு வந்து சேர்ந்துருவான்ற நம்பிக்கையில் நல்லபடியாக போயிட்டு வான்னு தான் அனுப்புவார். வெளியூரில் கான்ஃபரன்ஸ் எல்லாம் நடக்கும், இந்தியா முழுக்க கான்ஃபரன்ஸ் நடந்தது. எவ்ரி இயர் நான் போவேன், அதுக்கெல்லாம் என்னை அனுப்பி வைப்பார் தைரியமாக. இமயமலை வரைக்கும் போயிட்டு வந்திருக்கேன் நான் இந்த இந்தியாவில். அந்த உறுதுணையாக இருந்தவர் அவர் ஒருத்தர் தான். சுதந்திரமாக தெரிஞ்சிட்டு இருந்த எனக்கு ஒரு திடீர்னு ஒரு ஷாக் என்னென்னா 2017 என் கணவர் பிரிந்தது தான். ஏன்னா எனக்கு முழு முழுக்க பக்கபலம்னா அவர் தான். அந்த ஆதரவு, அன்பு எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இருந்தாலும் நம்ம எல்லையாவது கடந்து தானே ஆகணும் வாழ்க்கையை. இப்படி ஒரு சூழ்நிலையெல்லாம் வரும்னு நினச்சி தான் அவர் என்னை முன்னாடியே எல்லாத்துக்கும் தயார் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா 99ல் அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது, இருமுறை வந்தது. மூணாவது வரை மலர் ஹாஸ்பிட்டலில் பைபாஸ் பண்ணோம். அருமையாக பண்ணி அவரை காப்பாற்றி கொடுத்தாங்க. அது ஒரு எங்களால் தாங்க முடியாத ஒரு இது அந்த நாள். அன்னைக்கு பையன் வந்து அப்போ தான் படிப்பை முடித்து வேலைக்கு போகிறாரு. பொண்ணு அப்போ தான் 11வது படிக்கிறா, 11th. நான் வந்து என்ன செய்வேன், என் லைஃப் எப்படி போகும்னு என்னால் தெரியல. அந்த சமயத்துல எனக்கு என் கூடயே இருந்தாருன்னு சொல்லணும். அதனால அப்பயே சொல்லுவார், நீ வந்து இது மாத்திரம் இல்லை, ஊர் உலகத்தெல்லாம் நீ சுற்றி பார்க்கணும், நிறைய இடங்களை சுற்றி பார்க்கணுன்னுட்டு எனக்கு நிறைய இடங்களை சுற்றி காமித்தது. சுற்றுலா போயிட்டே இருப்போம் நாங்கள் ரெண்டு பேரும். சுற்றி காமித்தது அவர் தான். இது மட்டும் இல்லை, வேர்ல்டு டூர் கூட நிறையா போயிருக்கோம். அது எங்கள் வாழ்க்கையில் ஒரு என்னால் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. இதிலிருந்து எனக்கு மீண்டு வெளியே வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இவர் இறந்ததுக்கப்புறம் நான் இதுக்கெல்லாம் போகணுமா அப்படின்னு நினச்சி வீட்டில் தான் இருந்தேன். ஒரு தடவை சஞ்சு விமன் வெல்ஃபேர் அசோசியேஷனில் சீட் பால்ஸ் பண்ணுறதுக்காக ஆள் வேணும்னு கூப்பிட்டாங்க என்ன. அந்த இடத்துல நமது ஜனாதிபதி வெங்கட்ராமன் அவர்களின் புதல்வி திருமதி பத்மா வெங்கட்ராமன் அவர்கள் வந்திருந்தாங்க. அவங்க சொன்னாங்க என்னை பார்த்து, நீங்கள் இன்னுமே சத்யா வெளியே வரணும், இதுலேருந்து மீண்டு வரணும்னா நம்ம இந்த சர்வீஸை தொடரணும். நீங்கள் வந்து வீட்டிலே இருந்தால் இந்த இதெல்லாம் நடக்காதுன்னா உங்களுடைய எண்ணங்கள் வந்து வேறு மாதிரி போயிடும். நீங்கள் நல்லபடியாக வந்து இந்த சர்வீஸை தொடருங்க அப்படின்னாங்க. இன்ன வரைக்கும் அவங்க பேச்சை கேட்டு நான் அதில் செஞ்சிட்ருக்கேன். இத்தனை வருடம் கூட இருந்த துணை இழப்பது என்பது மிகவும் கஷ்டமானது தான். அதுலேருந்து மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் நம்ம அவங்க கொடுத்த ஆதரவுனால தான் இந்த ஒரு ஒரு சர்வீஸையும் பண்ணிட்டு வரோம். இந்த மாதிரி எல்லா பெண்களும் வெளியே வந்து நம்ம ஐயோ நம்ம தனியாக ஆயிட்டோமேன்னு நினைக்காதீங்க. வெளியே வந்து எல்லா ஏதோ ஒரு அமைப்பில் சார்ந்து ஏதோ ஒரு வேலைகளை சர்வீஸை பண்ணுங்க, நல்ல காரியங்களை பண்ணுங்க. நாட்டுக்காகவும் நம்ம இயற்கைக்காகவும் மக்களுக்காகவும் ஏதாவது ஒரு சர்வீஸை தொடர்ந்து பண்ணிட்டுருங்க. அப்போ நம்மளுடைய இது தனிமையும் கொஞ்சம் குறையும். அந்த தனிமையான எண்ணம் இருக்கே அது ரொம்ப கொடுமை. அதுலேருந்து நம்ம மீண்டு வரணும்னா பலவித சர்வீஸ்களை நம்ம செஞ்சுக்கிட்டு நம்ம போயிட்டு வந்துட்டு இருந்தால் தான் நம்ம ஆரோக்கியமும் கெடாமல் நல்லா இருக்கும். நம்ம வீட்டிலேயே படுத்து முடங்கி போயிட்டோம்னா வியாதி நம்மளை முடக்கி போட்டுடும். அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். கணவன்மார்களுக்கும் ஒரு வேண்டுகோள், ஏன்னா பெண்கள் வெளியே போகிறாங்க வர்றாங்கன்னு எப்பவும் சந்தேகப்படாதீங்க. அவங்களுக்கு நல்ல காரியங்களுக்காக போகும்போது பக்கபலமாக இருந்து அவங்களுக்கு வேண்டிய இது உதவிகளை செய்யுங்க, அவங்களுக்கு சப்போர்ட்டும் பண்ணுங்க. இதுதான் நான் கேட்டுக்கிறேன். முதுமை என்கிறது ஒரு வரம், இது எல்லாருக்கும் கிடைக்காது, நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த வயசு வரைக்கும் நம்ம வாழ்கிறோன்றதே நமக்கு இறைவன் கொடுத்த பிச்சை தான். இருந்தாலும் இதையும் நம்ம நல்லபடியாக உபயோகப்படுத்திக்கணும். நேற்று என்பது நினைவுகள், இன்றைக்கு நடக்க போகிறது நிச்சயம், நாளை நடக்கிறது நம்பிக்கை இல்லையா? அதனால் ஏதோ ஒரு நம்பிக்கையை வச்சு வாழ்ந்துட்டு தான் இருக்கணும் வாழ்க்கையில். எல்லாரும் நல்லதே நினச்சிக்கிட்டு நல்லதே செஞ்சுக்கிட்டு நலமோடு வாழ வேண்டும்னு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.